அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். என்னுடைய புத்தக அறிமுக காணொலியில இன்னைக்கு நம்ம பார்க்குற புத்தகம் கடாரம் கொண்ட சோழன். பேரை கேட்டோன்னே சும்மா அதிருது இல்ல? ஆமாங்க, இந்த பேர் யாருக்கு சொந்தமானது? நம்முடைய ராஜேந்திர சோழன் தான். ராஜராஜ சோழருடைய தவ புதல்வர் நம்முடைய ராஜேந்திர சோழர். அலைக்கடல் மீது பழம் களம் செலுத்தி மாபெரும் வெற்றி வாகை சூடிய ராஜேந்திர சோழருடைய கடார போரை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் இது. போர் அப்படின்னு உடனே கடாரத்தில் நடந்த போரை பற்றிய நாவலான்னு கேட்காதீங்க. ராஜேந்திர சோழர் இங்கே சோழ தேசத்திலிருந்து கடாரம் நோக்கி கடல் பயணம் செய்தார் இல்லைங்களா, அவருடைய படைகள், அந்த பயணத்தை முழுமையாக பதிவு செஞ்சிருக்கேன். ஒரு கடல் மீது பயணப்படுவது என்பது ஒரு லவலேசான காரியம் கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா கடல் மீது பயணம் செய்வது இன்னைக்கு பல டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. ஆனா பத்தாம் நூற்றாண்டுல எப்படி பல வீரர்களை பல களங்களில் அழைத்து கொண்டு, குறிப்பாக யானைகள், குதிரைகள், இப்படி பல விஷயங்களை எப்படி கடாரம் நோக்கி அழைத்து சென்றார்கள், வழி நெடுக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சொல்றேனே, கடல் முழுக்க தண்ணீர் இருக்கு, ஆனா குடிக்க முடியுமா? அப்போ இங்கிருந்து சோழத்திலிருந்து கடாரம் நோக்கி செல்வதற்கு எத்தனை மாதங்கள் ஆயிருக்கும், அந்த நாட்கள் எத்தனை, அத்தனை நாட்களுக்கும் குடிநீருக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, யானைகள் குதிரைகளுக்கும் உடல்நிலை சரியில்லாத போதும் இல்ல அதை முரண்டு பிடிக்கும் போதும் இவையெல்லாம் எப்படி கட்டுப்படுத்தியிருப்பாங்க, இது போன்று பல தகவல்களை கற்பனையில மட்டும் இல்லைங்க, பல உண்மைகளை வரலாற்றுல ஆராய்ந்த ஆய்வாளர்களோட பேசி அவங்களோட தகவல்களை வாங்கி அவரோட அனுமதியோட வாங்கி எல்லாத்தையும் இந்த நாவலை பதிவு செஞ்சிருக்கிறேன். இந்த நாவலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தலைப்பு கொடுத்திருப்பாங்க. சுவாசம் பதிப்பு செய்யக்கூடிய மிகச்சிறந்த செயல்களில் அதுவும் ஒன்று. இதை பாத்தீங்கன்னா இது போல உள்ள வந்து ஹெட்டிங்ஸ் இருக்கும் தலையங்கத்துல. இதுல இருக்க நீங்க தலையங்கத்துல இருக்கக்கூடிய அந்த அத்தியாயங்கள் பேர் படிச்சாலே தெரியும் இந்த புத்தகம் எவ்வளவு மாறுபட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. குறிப்பா சொல்லணும்னா இதை உதாரணத்துக்கு சொல்றேன். தனுத்தம்பர்கள், கிடாரத்து நாகனார், உப்புத்திரி, பள்ளிச்சங்கத்தார் ரக்ஷை, கல்லரணி, கடற்துறை அதிபதி, மத்திய மந்திர களம், நெட்டிலிங்க மரம், கண்ணல் வட்டில், அரிகண்டம், துப்பாசி, காத்திரிக்காறு, கம்புகம், சொங்காங், பிரிமனை, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் தலைப்பு. அப்படியே தலைப்புக்கு பின்னாடி கூடிய விஷயங்கள் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ராஜேந்திர சோழ காலத்தில் பயன்படுத்திய களங்கள், அந்த களங்கள் செய்யக்கூடிய மரங்கள், பாய்கள், பாய்களுக்கு பின்னாடி கூடிய வரலாறு, இப்படின்னு பல வரலாற்று தகவல் அடங்கிய புத்தகம் தான் இந்த கடாரம் கொண்ட சோழன். இது சுவாசம் பதிப்பு வெளியீடாக வந்திருக்கு. ஆன்லைன்ல இந்த புத்தகம் கிடைக்கிறது. நம்முடைய சென்னை புத்தகம் காட்சியிலும் கிடைக்கும். சுவாசம் பதிப்பு அரங்குக்கு வாங்க. நானும் இந்த புத்தகம் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இதே போன்று இன்னொரு புத்தகத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.